போறது. நீ பிறரை சரிப்படுத்த நீ போகும்போது நீ போற இடம் எந்த இடம் பாரு, எது சரியில்லையோ அதை சரிப்படுத்த நீ உள்ள போற. உங்களுக்கு சரியா புரிஞ்சுக்கணும். அப்ப நீ உள்ள போறேன்னா அந்த இடத்துல ஆப்போசிட்டான நம்ம இங்க எது சரியில்லைன்னு சொல்றோமோ அந்த குணம் அவர்கிட்ட இருக்குது, அதை கிளியர் பண்ண நீ போற. எந்த சூழல் சரியில்லையோ அந்த சூழலை சரிப்படுத்த நீ போற. உண்மைதானே?
உண்மை.
ஒரு நோயை குணப்படுத்த போறதுனால அதான், ஒரு மனிதருக்கு உணவு கொடுக்க போறதுனால அதான், ஒருத்தவங்க இல்லாத ஒரு வீடு ரெடி பண்ணி கொடுக்க போறதுனால அதான், ஒருத்தருக்கு நம்ம சொன்ன மாதிரி இந்த எண்ணம் ரீதியா சரியா பிரச்சனையாக ரொம்ப கஷ்டமான அவருக்கு அந்த எண்ணத்தை சரிப்படுத்த போறது அதான். அப்ப ஆக மாத்திரம் நீ போய் போக போற இடம் எந்த இடம், அகேன்ஸ்டான ஒரு சூழல் இருக்கிற இடத்துல நீ போற. அப்படி நீ போற அப்படின்னா உன்னோட அந்த இந்த செயலுக்கான வீரியம் ரொம்ப பெருசா இருக்கும். எப்படின்னா சொன்னேன், கத்து கொடுக்க போற அளவுக்கு உங்கள்கிட்ட ஒரு கேப்பபிலிட்டி இருக்கணும். அதை போனா எதா இருந்தாலும் என்னால முடியும்ன்ற அளவுக்கு ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கணும். ரெண்டாவது, நீ எது செய்தாலும் நீ உனக்கோசம் செய்யறன்ற தன்மை இருக்கணும் உங்கள்கிட்ட. நான் பிறருக்கு செய்யறேன், நான் பிறர் சரிப்படுத்த போறேன், பிறர் நான் காப்பாற்ற போறேன், பிறர் அப்படி நீ போயிட்டனால அந்த பிறருன்னும் போது உன்னோட தன்மை ஒருத்தன் வேறுபட்டு நிற்கும். ஒண்ணு. ரெண்டாவது, நீ போற இடம் வந்து அந்த சூழல் வந்து கடினமான சூழல். எல்லாரும் பார்த்தா பயப்படுற சூழல். ஏன் பயப்படுறான்னா அந்த வழி எனக்கு வந்து கஷ்டமாச்சே, இந்த மாதிரி ஒரு துன்பமான சூழல் தான் எனக்கு கஷ்டமாச்சே, என்கிட்ட இந்த மாதிரி ஒரு இல்லாம காசு இல்லாம நான் செல்வம் இல்லாம நான் கஷ்டப்பட ரொம்ப துன்பமாச்சேன்னு நினைக்கிறத பார்த்து பயப்படுறோம். நம்ம பயப்படுனாலே அதுக்கிட்ட யாரும் போக மாட்டான்.
கண்டிப்பா.
இதுதான் காரணம், பயம்தான் காரணம். அப்போ நீ போகும்போது அந்த சூழல் கூட நீ போக போற, அப்போ உள்ள தைரியம் எவ்வளவு இருக்கணும்னு கொஞ்சம் புரிஞ்சுங்க. அந்த இடத்துல பயம்ன்றது பூஜ்ஜியமா இருக்கணும். இந்த செயலுக்குள்ள போறவங்க எல்லாரும் சொல்றேன், பயம்ன்றது பூஜ்ஜியமா தான் இருக்கணும். ரெண்டாவது, நீ செய்யறது அவங்களுக்கோசம் செய்ய போற, உனக்கோசம் செய்ய போறன்ற எண்ணம் இருக்கணும். அப்போ என்ன ஆயிடும்னா நீ என்ன எக்ஸ்ட்ரீம் லெவல்ல போய் அதை சரிப்படுத்த முடியும். ஏன்னா உனக்கு உள்ள போகும்போது மேலாள் போல தெரியாது, யாராவது இந்த மாதிரி பிரச்சனை கொஞ்சம் சரி பண்ணணும்னு சொல்லிட்டு போயிடுவாங்க, பாத்துருக்கீங்களா?
ஆமாங்க.
ஆனா அவர் அது உள்ள போய் செய்யும்போது தெரியும், அட பாவி இவன் லைட்டா சொல்லிட்டு போயிட்டான், நானே சொன்னானேன்னு கேட்டு உள்ள போயிட்டேன். அங்க போனா நூறு ரூபாய் பிரச்சனை தீர்க்கலாம்னு போனேன், அங்க போனா பத்தாயிரம் ரூபாய் பிரச்சனைன்றான், என்ன தீர்க்கவும் முடியாது, விட்டுட்டு வர முடியாது, ரெண்டு கட்ட மாதிரி மாட்டிப்பான். சொல்லு புரியுதுங்களா?
புரியுதுங்க.
ஏன்னா இங்க எது செய்தாலும் நீ தான் செய்ய போற, பிறர் சொல்லிட்டாங்க அவனுக்கு அப்படி போக கூடாது. நீயா போய் பார்த்து நீயா பார்த்து முடியுமா முடியாதான்னு இறங்கணும். ரெண்டாவது, நீ எந்த செயலை செய்ய போனாலும் அது உனக்கோசம் நான் செய்யறேன், எனக்கோசம் நான் செய்யறேன்ற தன்மையில போகணும். புரியுதா?
ம்.
ரெண்டாவது, எந்த செயலை நீ செய்யறதுக்கு போனாலும் உன்னோட கேப்பபிலிட்டி என்ன, உன்னோட அறிவுத்திறன் என்ன, உன்னோட வைராக்கிய குணங்கள் என்ன, உன் தன்மை முதல்ல உனக்கு தெரியும். அப்பதான் நம்ம, ஏன்னா நீ போற இடத்துல ஃபுல்லாமே அகேன்ஸ்டான ஒரு விஷயம் நடக்கிறத சரிப்படுத்த போற. அப்போ ஒரு விஷயத்த நீ எப்படின்னா சரியில்லாதவங்கள ஏய் நீக்கிட்டு ஓரம் தள்ளியே நீங்க எல்லாம் சரியில்லை போற அப்படின்னு சொல்லிட்டு நீ உள்ள போறனா நீ அந்த அளவுக்கு தைரியமானனும் வலிமையானனும் வைராகியம் பொருந்தியவனும் அளவுக்கு மீறி அன்புடையனாவும் இருக்கணும்.
கட்டாயமா.
அப்ப என்னன்னா உன்னால அதை ஈஸியா, ஏன்னா நீ போ, நீ அன்பு இருந்தா தான் எவனையும் ஜெயிக்க முடியும். எவ்வளவு கோபம், எவ்வளவு தைரியம், எவ்வளவு வீரியம் இருந்தாலும் ஜெயிக்க முடியாது. ஏன்னா ரெண்டுமே உங்ககிட்ட இருக்கிறது அவங்ககிட்ட இருக்குது, அவங்ககிட்ட இல்லாத அன்பு உங்ககிட்ட இருக்கிறது அன்பு. இது ஒண்ணு பெரிய மாற்றத்தை கொடுக்கும். அதுதான் நான் சொன்னேன், பிறருக்கு செய்யல நான் உனக்கு செய்யறேன்.